Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு குட்டி தோட்டத்துக்கு ஒரு விசிட் தானுங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு தோட்டம் இருக்குது. அதில் வந்து என்னென்ன காய் போட்டிருக்கிறாங்க, அது எப்படி எப்படிலாம் பழுத்திருக்கு, அது மழை இல்லாமல் எந்த அளவுக்கு ஆயிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து பார்க்குறது பப்பாளி பழங்க, குட்டை பப்பாளி ரகம் இது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா சொரக்காவோட நா சொரக்காய் பிஞ்சுங்க. இதெல்லாம் வந்து பாவக்காய், இது புடலங்காய் செடி. இது ஃபுல்லாமே புடலங்காய் கொடி அத்தனையுமே. இது வந்து பறிக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால இல்லை அப்படி அப்படின்னு நிற்கிதுங்க. அதுக்கப்புறம் மழை சுத்தமாக இல்லாதனால எல்லாமே பாதி பொ புடலங்காயெல்லாம் பூராமே பழுத்துருச்சுங்க. பாருங்கள், இது வந்து சப்போட்டா மரம். இது காய் வந்து ஏகமாக பிடிச்சிருக்குது. இது என்ன உரம் போடுறீங்கன்னு நான் கேட்டேன். நாங்கள் எதுவுமே போடுறது இல்லைங்க, வெறும் குப்பை மண்ணு தான் நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. பாருங்கள், மரத்தை மரம் ஃபுல்லாமே சப்போட்டா நிறைய காய்ச்சிருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. அப்படி பச்சை பசேல்னு ரம்மியமாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. மனசுக்கே அவ்வளோ ஒரு இதமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இது பாருங்கள். அப்புறம் வாங்க இவ்வளோ நேரம் வந்துட்டீங்க நீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் கவுண்டர் வந்து இளநீ வெட்டி கொடுத்தாருங்க. ஆளுக்கு ஒரு இளநீ குடித்தோம், நானும் என் ஹஸ்பண்டும் குடித்தோம். பாருங்கள், இது புடலங்காய். இது அதை பார்க்கவே அந்த கொடியில் அவ்வளோ காய்கறிகளை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அங்கே பாருங்கள், ஒரு ஒரு புடலங்காய் பாருங்க, பூரா புடலங்காவும் நிறைய புடலங்காய் பழுத்துருச்சு. ஏன்னு கேட்டோம், மழை இல்லாதனால பழுத்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்ஷால்லா நீங்களும் துவா செஞ்சு ப்ரே பண்ணிக்கோங்க. மழை நல்லா பெய்யறதுக்காக நீங்களும் துவா செய்யுங்க, ப்ரேயும் பண்ணுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சொரக்காய் செடியும் அப்படிதாங்க. சொரக்காவும் நிறையா சொரக்காய் அவ்வளோ முத்தி போச்சுங்க மழை இல்லாதனால. அப்புறம் குளவி கூடுன்னு சொல்கிறாங்க அவங்க. அந்த மாதிரி இருக்கங்காட்டிக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக இதாயிடுச்சு. இப்போ வந்து வெள்ளரி பழம் பார்த்தீங்களா, இது காடில் ஃபுல்லாக போட்டிருக்குறாங்க. நிறைய வெள்ளரி பழம் வந்து எல்லாமே இந்த கேட்டு இதாக மயில் வந்து கொத்தி ஃபுல்லாமே இதாயிடுச்சுங்க, நாசமாயிருச்சு அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து எவ்வளோதான் மருந்து அடித்தாலுமே உங்களுக்கு வந்து இந்த ஒரு நல்ல ஒரு இது இல்லை, ஒரு சிலுசிலுப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமா பாருங்கள் எந்த அளவுக்கு நோய் தாக்குதல் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறையா நாங்களும் மருந்து அடித்தோம், இருந்தாலும் நோய் தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னு தான் அவங்களும் சொன்னாங்க. பாருங்கள், வெள்ளரி பழம் நிறைய இருந்துச்சு. அவரை பார்த்தா எங்களுக்கு வந்து நிறைய வெள்ளரி பழம் இருந்துச்சு. நாங்கள் வந்து அதில் ஒரு ரெண்டே ரெண்டு வெள்ளரி பழம் மட்டும் நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். இந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு ரீசெண்டாக நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் நல்லா இருந்துச்சு பழம். ரெண்டு நாள் வச்சுருந்தோம், ஆட்டோமேட்டிக்காக அது பழுத்துருச்சுங்க. பாருங்கள், வெள்ளரிக்காய், வெள்ளரி பிஞ்சு எல்லாமே இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு பக்கம் சுரக்காய் கொடி, ஒரு பக்கம் புடலங்காய் கொடி, ஒரு பக்கம் வெள்ளரி பழம், ஒரு பக்கம் தென்னந்தோப்பு, அவ்வளோ அழகு. அது பார்த்திங்கன்னா இதெல்லாம் சொரக்காங்க. பாருங்கள், அவ்வளோ பந்தல் ஃபுல்லாமே சொரக்காய். ஆனால் பறிக்க முடியாது, யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் முதியோர் கூந்தல்னு சொல்கிறாங்க. தலைக்கு எண்ணெய் காய்ச்சி தேய்க்கிறாங்க இல்லைங்க, அது சும்மா அது காலியான இடத்துல வளர்ந்துருச்சுங்க. இது தக்காளி நாற்றுங்க. பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக தக்காளி போட்டிருக்குறாங்க அவங்க.
பாருங்கள், புடலங்காய் பார்த்திங்கன்னா அளவான சைஸில் குட்டி குட்டியாக இருந்துச்சுங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது பூரா பாவக்காய் கொடி, இது புடலங்காய் கொடிங்க. பாருங்கள், எவ்வளோ புடலங்காய் வந்து பழுத்துருச்சு. அவர் தான் காட்டோட ஓனருங்க. பாருங்கள், ஒரு புடலங்காய் நம்ம பிச்சு பார்க்கலாம். பாருங்கள், இந்த சீடெல்லாம் மறுக்கவும் போட்டாலும் மறுக்கவும் இந்த மாதிரிலாம் வராதுங்களாமா. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டில் கொடுக்குற சீடு தான் இவங்க எல்லாமே போடுறதே. பப்பாளி நாற்றும் அப்படி தாங்க. அவங்க வந்து சீட் போட்டு வர்றதில்ல, நாற்றே ஒரு நாற்று ஹைப்ரிட்டு இருபது ரூபான்னு சொல்லி அவங்க கவர்மெண்ட்டை வாங்குறாங்க. அதுதான் அவங்க வந்து போட்டு ஹைப்ரிட் பழம் தான் பப்பாளி இதெல்லாமே. பாருங்கள், அதுக்குள்ளே நம்ம கொடிக்குள்ளாரையே நம்ம போகிறோம். சாயந்தரம் நேரம் அப்படிங்கிறதுனால அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், சுரக்கா பாருங்கள், எவ்வளோ அழகாக அவ்வளோ அவ்வளோ பெருசு பெருசாக தொங்குதுங்க கொடியில். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்கறக்கே. ஆனால் இதெல்லாமே யூஸ் பண்ண முடியாதுங்க சமையலுக்கெல்லாம், ரொம்ப முத்தி போயிடுச்சு. அதான் பூச்சியை அடிச்சிருச்சுங்களா, மழை இல்லாதனால தான் பூச்சி அடிச்சிருன்னு சொல்லி சொல்கிறாங்க அவங்க. பார்த்தாலே ஒரு மாதிரி முரடாக இருக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள், அப்படியே நம்ம உள்ள கொடிக்குள்ளாரையே போகிறோம். அவ்வளோ சொரக்காங்க, அவ்வளோ காய்ச்சிருக்குது. பார்த்தீங்களா, நோய் வந்திருக்கு எந்த அளவுக்கு. இது வந்து சொரக்கால ஃபுல்லாமே அவ்வளோ நோய் வந்திருக்கு இதில். இப்போ வந்து இதெல்லாமே பறிச்சுட்டு ஆளுகள்லாம் ஊருக்கு போயிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது மயிலம்மாவோட முட்டை. மயில் வந்து ரெண்டு முட்டை வச்சுருக்குதுங்க. அதை பாருங்கள் நீங்கள். மயில் தான் வந்து காட்டை வந்து அழிக்கிறதே மயில் தான் அப்படிங்கிறாங்க. பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watch.